ஹலோ.
இல்ல, எதை பத்தி, எதை பத்தி, எந்த படி, எந்த படம், எந்த படம்?
அதுக்கு உட்காந்து, கீழே உட்காந்து.
இல்ல சொல்றேன் நண்பரே, கேளுங்க நண்பரே.
இல்ல, ஆக்சுவலா உங்க தம்பி படம் வந்தது, அதுல உங்களை வந்து கடவுளா காட்டியிருக்காங்க.
ஆ ஆ
பட் இந்த மாதிரி புதுமுகங்களுக்கும் கடவுளாக தெரிய ஆரம்பிச்சிருக்கீங்களா? திரும்ப வர
நல்ல கேள்வி, கிளாப் பண்ணுங்க. ஆக்சுவலா பியூட்டிஃபுல் ஐயா. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா புது படங்களும் என்னைய வந்து கேட்குறாங்க. அதாவது அவங்க மேடைக்கு வாங்க, ஒரு சின்ன மைலேஜ் கிடைக்கும், நான் சந்தோஷமா வர்றேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா படத்துக்கும் நான் வந்துடுறேன். ஏன்னா என் படங்களுக்கு வந்தாங்க. துளசி பழனிவேல் சார் தான் அதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் எதுவாக இருந்தார், எங்களுக்கு பிஆர் இருந்தார். முடிஞ்ச வரைக்கும் எல்லா குழந்தை இளைஞர்களுக்கும் நான் வந்து கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஆக்சுவலாக வந்து. ஸோ அப்படிதான் வந்தேன். தீரஜ் எனக்கு நல்லா தெரியும், அதுக்கப்புறம் சந்துரு நல்லா தெரியும். அப்புறம் அதெல்லாம் மீறி எந்த படம் கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். எனக்கு இது எல்லா படமும் ஒரு மாசத்துக்கு ஒரு 10 படம் கூப்பிட்றாங்க ஆக்சுவலாக, நான் வந்துடுறேன் ஆக்சுவலாக. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. தம்பி படத்துக்காக இல்லை, இவனும் தம்பி தான், இவங்களும் தம்பி தானே, படம் எடுக்கிற எல்லாருமே தம்பி தானே ஆக்சுவலாக. Thank you.
Hero sir, sir double tucker வச்சிருக்கீங்கல்ல, அது Double tucker அது வந்து நீங்க வந்து ஆல்ரெடி மருத்துவராகவும் இருக்கீங்க, இப்போ புதுசா நடிக்க வந்திருக்கீங்க.
Double tuckerr.
அது ப்ரொமோஷன் அப்படின்றதால Double Tuckerr அப்படின்னு.
இல்ல இல்ல, அது கிடையாது. அந்த ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, டபுள், ஸோ அது Double Tuckerr. இந்த படத்துல ரெண்டு டபுள் ஆக்ஷன் இருக்கு இதுல. ஸோ அதனால Double Tuckerr. ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கிறதுனால Double Tuckerr வச்சு. இல்ல, அதுவும் டபுள் டபுள் கேரக்டர் வச்சேன். எங்கேயோ ஒரு இடத்துல தெரியும்.
சினிமாவில் இருப்பதற்கு 100 வருஷம் தவம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அவ்வளவு தெரிஞ்சிச்சு சொன்ன சினிமா இப்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையில இருக்குன்னு சொல்றீங்க. ஒரு படம்
இல்லைங்க, அப்படிதான் இருக்கு. அதுதான் பெரிய சேலஞ்சு சினிமாக்கு. இப்போ ஒரு காலத்துல வந்து நம்மளுக்கு வந்து சேட்டலைட் இருந்துச்சு, ஓடிடி பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த படங்கள் நம்மளால உடனே அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க முடியல. தியேட்டர்களுக்கு மக்கள் வர மாட்டேன்றாங்க. ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கு. ஆனால் இந்த கான்ஃப்ளிக்ட் தான் சினிமா இயக்குறவங்களுக்கும் சினிமா எடுக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய சோகத்தை கொடுத்து, ஆனால் இதுக்குள்ள விட்டு வெளியே வராம நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம படத்தை நம்ம ரீச் பண்ணணும், ஒரு நல்ல கதையை ரீச் பண்ணணும்னு சொல்ற ஒரு உத்வேகத்தை இந்த கான்ஃப்ளிக்ட் தான் கொடுக்கும். திரைப்படத்துல எப்படின்னா ஒரு கதாநாயகன் வந்து எப்படின்னா வந்து அவனுடைய முதல் பகுதியில அவனுடைய வாண்டை நோக்கி டிராவல் பண்ணுவான். அவன் கடைசி போற வரைக்கும் அவனுக்கு கான்ஃப்ளிக்ட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்சுவல் டைம் தான் இந்த டைம். அதனால வந்து சினிமாவை சொல்றேன், கலையை சொல்றேன். கலையில இருப்பதற்கு பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு சொல்றேன். ஆக்சுவலா எவ்வளோ பேர் எவ்வளோ வேலையில செஞ்சுக்கிருக்கோம். ஒரு டாக்டர் ஏன் சினிமாக்கு வரணும்னு ஆசைப்படுறான்? ஸோ இது ஒரு புண்ணியம் செய்த ஒரு இடம் தான் ஆக்சுவலா. அதனால தான் நான் சொல்றேன் ஆக்சுவலா வந்து.
ஹீரோ சார்,
நீங்க டெவில் ஸ்டோரியில எல்லாத்துலயும் வரீங்க. ஸோ இதுல வந்து உங்களால நடிக்க முடியல, இல்ல காப்பீடு பண்ண முடியலனால தான் தேடி வந்துட்டீங்களா?
அப்படிலாம் இல்லையே. கூப்பிட்டுருந்தா என்னடா கூப்பிடல, கூப்பிட்டுதான் கொஞ்சம் காசு கொடுத்துருப்பாங்க. நான் நிறைய காசு வர கேட்பேன் ஆக்சுவலா.
ஹீரோ சார், ஆக்சுவலா நீங்க உதய் அவர்களுக்கு க்ளோஸ் அமைச்சிருக்கு. இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட்ல ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, ஆஸ் யூஷுவல் இது வந்து படம் முடிச்சு ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி அவருக்கு இன்னொரு 2 வீக்ஸ் டைம் இருக்கு. முடிச்சோடனே அவர் காட்டுவேன். அவர் பிடிச்சிருந்தா அவர் கண்டிப்பாக பண்ணுவார். பிடிக்கலன்னா நான் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா because it's his business. அதில் நான் வந்து போய் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நட்புன்னு வேற, பிஸ்னஸ்ன்றது வேற. ஸோ அது தெளிவாக I have drawn that line very clear. Obligations இருக்கணும், but at the same time எனக்கு அது ரீச் இருக்கு. ஸோ அதனால நான் போய் காட்டுவேன். அதனால that doesn't mean that he has to do it. இல்லை, ஸோ வெரி கிளியர். அதுக்கு செண்பகமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அசஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அசஸ் பண்ணுவார். கமர்ஷியலாக என்ன வயபிலிட்டி, ரெட் ஜெயிண்ட் எடுத்துச்சுன்னா அது கமர்ஷியலாக வயபிளா இருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ பார்ப்போம்.
நடிக்க வரும்போது அவர் என்ன பண்ணாரு?
நான் தான் டாக்டர் இங்கே இருக்கேன். ஓ, டைரக்டர், ஓகே.
நடிக்க வரும்போது அவர் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாரு உதயன்?
இது உனக்கு தேவையா அப்படின்னாரு. சொன்னேன், இல்லைங்க எனக்கு இப்போ நடிக்கணும்னு ஆசை இருக்கு. ஸோ நம்ம டாக்டரா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி காலைல போய் ஆப்ரேஷன் பண்றேன், வரேன். லைஃப் இப்படியே முடிஞ்சிரும். 50 இயர்ஸ் கழிச்சு திரும்பி பார்த்தா வெறும் ஹார்ட் ஆப்ரேஷன் இதுதான் இருக்கும். நம்மளுக்குன்னு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கிறது தப்பு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு நான் நடிக்கலாம், இது ஒரு ஹாபி அப்படின்னு ஆரம்பித்தேன். பட் the same time ப்ராக்டிஸை விடாம, அதை டிஸ்டர்ப் பண்ணாம, பேஷண்ட் கேரை டிஸ்டர்ப் பண்ணாம ஒரு படம் பண்ண முடியும் அப்படின்னு நம்புறதுனால, என்னால் பண்ண முடிஞ்சதுனால நான் பண்றேன்.
டைரக்டர் சார், நீங்க தமிழ் சினிமாலே தான் ஃபர்ஸ்ட்
ஆமா
அதே மாதிரி ஸ்க்ரீன்ல நீங்க வந்து ஒரு விஷயம் பண்றீங்க, ஆங்கரிங் பண்ற மாதிரி.
ஆமா ஆமா.
யார் ஐடியா கொடுத்தது? நிக்கில் சார் கொடுத்தாங்களா இல்ல வந்து பெரிய பெரிய டேரக்டர் படிச்சீங்க எப்படி?
இல்ல சார், நிக்கில் சார் நீங்க ஃப்ரீயாவே காட்டல, மீதி எல்லாரும் சொன்னீங்க.
இல்ல ஆக்சுவலா இந்த வீடியோ பண்ணி முன்னாலே பண்ணிட்டோம். அப்புறம் தான் சாரு இந்த கடைசியில வந்து விநாயகர் மாதிரி தான் வந்தாரு. அதனால அவரை ஆட் பண்ண முடியல.
இயக்குனர் சார், நீங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து எமோஷன் ஆயிட்டீங்க.
இல்லைங்க, அந்த வலிங்க நான்
சார், நீங்க இந்த சினிமாவோட கஷ்டத்தை நீங்க வீடியோல சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா.
இதே கஷ்டம் தான் அவரும் சொன்னாரு.
ஆனா நீங்க வந்து யாருக்குமே இயக்குனரா ஒர்க் பண்ணாம எல்லாரும் ஒர்க் பண்ணிருக்காங்க.
இல்ல, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் வந்து ஒரு துரதிருஷ்டவாதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னோட இல்ல சார், அதுக்கு ரீசன் சொல்லி இல்ல ரீசன் சொல்லிடுறேன் சார். நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஃபேமிலி ப்ராப்ளமா இருந்தது, கஷ்டம் இருந்தது. நான் வேலைக்கு போயே ஆகணுன்ற நிலைமை. ஆனா எனக்கு சினிமா மேல ஒரு ஆசை, பயங்கரமான ஆசை, எப்படியாவது சினிமா பண்ணணும்னு. சண்டே லீவ்ல தான் நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன்.
எனக்கு யார்ட்டையும் போய் ஒர்க் பண்ண முடியாதுன்னா நான் வந்து யூடியூப்ல இப்ப இங்க உள்ள சினிமாக்காரங்க வந்து, அதாவது இந்த இன்ஸ்டியூட் வந்து காசு வாங்கிட்டு பண்றத ஃபாரின்காரன் வந்து யூடியூப்ல ஃப்ரீயா சொல்லி தரான். இது நல்ல ஆப்ஷனா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அதுல அப்படி கத்துக்கிட்டேன். எப்படியாவது நான் சினிமாவை ஜெயிக்கணுன்றதுக்காக அந்த சண்டே லீவ்ல பண்ணி பண்ணி தான் அப்படியே ஒரு 12 வருஷம் அதுக்கு உண்டான டைம் எடுத்துக்கிட்டேன். அது எனக்கு கரெக்டா வருதுன்னு நானும் நம்பினேன். நான் சும்மா நான் படம் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சர்க்கிள் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில தான் பண்ணேன்.
ஃபேன்ஸ்
அப்புறம் அந்த ஐடியாக்கு சொன்னாரு. அது எல்லாமே என்னோட ஐடியா தாங்க. நான் வந்து சோசியல் மீடியால இந்த மாதிரி தான் பண்ணிட்டே இருப்பேன், ஃபன்னா காமெடியா பண்ணிட்டு இருப்பேன். அதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ நாட்டாமா ஃபேஸ்புக் வெர்ஷன் நீங்க யாராவது பார்த்திருப்பீங்க, 2014 வந்தது. நாட்டாமா தீர்ப்பு சொல்ல வரும்போது ஒரு ஃபேஸ்புக் வெர்ஷனா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அப்ப அது வந்து பயங்கரமா ரீச் ஆச்சு. அது மலேசியா, துபாய்னு எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணாங்க. மாநாடு மைனார்ல அதை வந்து ஏதோ ஸ்கிட் மாதிரிலாம் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை தான், நம்மளோட காமெடியை என்ஜாய் பண்றாங்க, கண்டிப்பா மக்களுக்கு நல்லா சிரிக்க வைக்க முடியும். ஏன்னா சிரிப்புக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய கேப் இருக்கு. சிரிப்பு படமே வரமாட்டேங்குது, காமெடி படங்களே வரமாட்டேங்குது. அந்த ஒரு கேப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
எல்லாரும் காமெடி போட்டீங்க, யார விஜய் காமெடி எதுவும் போடல. அவர் வந்து மென்ஷன் பண்ணீங்க விஜய் சார் வர மாதிரி.
ஆமா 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 ஆமா.
ஒரு முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் எதுவுமே போடல, மற்ற எல்லாருக்கும் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. எதனால, என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, வித்யாசாகர் சார் வந்து நம்ம காமெடி பண்ண முடியாது.
போட்டாரு தமிழ் சினிமா ரஜினிகாந்த் வந்து அருணாச்சலம் டைலாக் போட்டாரு.
அவசியம் இல்ல காமெடி இல்ல இல்ல அப்படி இல்ல சார்.
என்னங்க கவனிக்க மாட்டேன்றீங்க?
அதான் நான் அதுல
அது நேர்ல பாக்குறீங்களா? அதுக்காக
இல்ல அப்படி இல்ல, ஆர்டிஸ்ட் நான் ஆக்சுவலி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், எடிட்டர் தான் லென்த்தா போகுதுன்னு கட் பண்ணிட்டாரு. ஆர்டிஸ்ட் எல்லாம் இப்ப சொல்ல வேணாம், அப்புறம் சொல்றேன்னு சொல்லி அதுல நான் சொல்லியிருந்தேன் அடுத்தடுத்த வீடியோல. ஏன்னா உங்களுக்கு என்டர்டைன் பண்ணிட்டே இருக்கணும் எல்லாத்தையும். நான் இப்பயும் சொல்லிட்டேன்னா எழுதி முடிச்சுட்டு அப்புறம் நீங்களும் போர் அடிச்சிடும். அடுத்தடுத்து எதிர்பாருங்க கண்டிப்பா.
நீங்க பேசும்போது எமோஷன் ஆகும் ஒரு வார்த்தை விட்டீங்க.
வார்த்தை சொன்னாரு.
கதை சினிமா கதை சொல்ல போகும்போது ஜாதி மதம் இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இல்ல நான் அது அப்படி சொல்லல. அது
நானே ஆக்சுவலா சிரிச்சிட்டு இருந்தேன், எதுக்கு இதெல்லாம் சொல்றான் அப்படின்னு. சொல்லுப்பா.
அது ஒரு ஒரு ஓரமா இருக்குதான் சார். அது வந்து ரொம்ப ஹைலைட்டா இல்ல. ஆனா யாருமே மதிக்க மாட்டாங்க. அதான் ஒரு விஷயம். ஒருத்தன் போய் ஒரு 5 நிமிஷம் கொடுங்க சார், நான் யாருன்னு சொல்றேன்னா அதுக்கு அந்த மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கு ரீசன் வந்து மிஷ்கின் சார் சொன்னாங்க. ஏன்னா because நீங்க வந்து சோ ஒரு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொன்னா மரியாதை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க. நான் ஏதோ ஷார்ட் ஃபிலிம் பண்ணிருக்கேன், நான் வந்து படம் பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் எல்லா ப்ரொஃபஷன்ல நீங்க இருக்கிற இடம், நீங்க பண்ற அதோட எந்த அளவுக்கு அதுக்கு வேலை செஞ்சிருக்கீங்க, அதை பத்தி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு எவ்ரிபடி will not experiment இல்ல. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆஸ் டாக்டர் நான் சொல்றது என்னன்னா, learn from the others mistakes அப்படின்னு. ஏன்னா நீ தப்பு பண்ணி நீ கத்துக்கிட்டேன்னா ஒரு உயிருக்கு ஆபத்து. அதனால மத்தவங்க பண்ற தப்பும் சேர்த்து அங்க இருந்து கத்துக்கிட்டு நீங்க வாங்க. அதேதான் எல்லா ப்ரொஃபஷனல். இப்போ ஒரு சினிமா பண்ணதுக்கு அப்புறம் அந்த சினிமா தோல்வி இருந்துச்சுன்னா இந்த டைரக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதனாலதான் மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு அது ஸோ அந்த ப்ராசஸ்ல வந்து தம்பி வந்து 12 படம் பண்ணியிருக்கேன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணோன்னு. நான் ஒரே ஒரு படம் தான் பார்த்தேன். But I like the way he narrated நரேஷன் பியூட்டிஃபுல்லா பண்ணாரு. அந்த நரேஷன் ஏன் பண்ணாருன்னா அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து அந்த 12 படம் பண்ண கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சிச்சு அதுல. அதனால நான் ஓகே ரைட் ஓகே, இவர் புது டைரக்டர், இவர்கிட்ட சொன்னேன் நான், என்னோட பழைய படம் டைரக்டர் இருக்காரு அவர், he is learned, so அவரை வச்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அதான் co producer cum co director, he's actually written half the story. இவர் எங்கெங்க படம் வந்து தப்பா ஒரு லோ ஆகுது அப்படின்னு அவர் வந்து ஹீஸ் லைக் ஓகே இந்த இடத்துல இந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், இந்த இடத்துல இது பண்ணுவோம் அப்படின்னு. So that this learning curve we all thought okay we should present it like this. அதனால ஈச் அண்ட் எவ்ரிபடி அவங்கவுங்களோட வேலையோட அவங்கவுங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரிச்சு செஞ்சதுனால. ஸோ அதனால learning curve is very very important. எல்லாமே தப்பு பண்ணி தப்பு பண்ணி கத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு இடத்துல எங்கேயோ அதை பாஸ் பண்ணணும், ஹிட் அடிக்கணும், எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியல. ஃபர்ஸ்ட் மிஷ்கின் சார், ரொம்ப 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 thanks. நீங்க இருந்தா இந்த stage you will do justice அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு. நீங்க பேசின ஸ்பீச் வாஸ் மைண்ட் ப்ளோயிங். ஹார்ட்லேருந்து ஆர்ட் வரைக்கும் சொன்னார். ஸோ ரெண்டுமே with all my heart I'm doing. So please support this. Thanks a lot for your lovely word sir. ரொம்ப ரொம்ப thanks. Chandru என் முதல் பட டைரக்டர். சினிமா சரி கமர்ஷியலாக இல்லை, ரொம்ப சீரியஸான கண்டென்ட் அப்படின்னு சொன்னதப்போ சரி அதுக்கு என்ன இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்னு. இல்லை நான் கொஞ்சம் சினிமா கற்றுக்கணும் அப்படின்னா, என்னவா கற்றுக்கணும்னு, ஏதோ ஒரு சினிமாவில் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு he went out from his director's cap, போய் ப்ரொடக்ஷனில் பேப்பர் ராக்கெட்டில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை பார்த்தாரு. கொஞ்சம் தெரிஞ்சதுனால கிரு மேம் கிட்ட கேட்டோடனே லைக் ஓகே கண்டிப்பாக ப்ரொடக்ஷனில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, so he learn production there. So இந்த ப்ரொடக்ஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு நாள் ஷூட்டிங்கில் பிள்ளையார் சொல்லின்னு ஒரு ஃபேமிலி ட்ராமா ஒரு படம் பண்ணி பண்ணி முடிச்சிட்டேன். டெஃபினட்டாக கொஞ்ச நாளில் ரிலீஸ் ஆகும் இந்த படம் முடிச்சதுக்கப்புறம். அந்த படம் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு. கண்டிப்பாக சொல்லு, நோ ப்ராப்ளம், பட் 5 மினிட்ஸ்ல என்னை இம்ப்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொன்னேன். சொல்லி உட்காந்து ரெண்டு வாட்டி பிரேக் எடுத்தேன். இந்த மாதிரி என்னை சிரிக்க விடுற கொஞ்ச நேரம், ஏன் அடுத்த ஜோக் அடுத்த ஜோக் சொல்லிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கேப் கொடுத்து என்னை சிரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ் பண்றதுக்கு டைம் குடிக்காம சிரிக்க வச்சாரு. So I was like okay கண்டிப்பாக நம்ம பண்றோம், பட் எப்படி பண்ணுவோம் அப்படின்றது will discuss there. Again Chandru comes back. இந்த சந்துரு கிட்ட கேட்டுட்டு தென் அவர் சொன்னார், கதையா நல்லா இருக்குங்க, பட் கமர்ஷியலா எப்படி எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த கேரக்டர்ஸ் உருவாக்கணும். நான் கேட்ட கேள்வி இருந்தா ஏன் இந்த படம் பார்க்கணும், தீரஜ் யாரு? Is a doctor. அவன் நடிச்சதுக்காக படம் பார்க்கணுமா? படம் பார்க்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த characters right and left, they are your angels, they will travel with you. So இதுதான் ரீசன் பிஹைண்ட் அப்படின்னோடனே சரி ஓகே, இதை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும், ஸோ அந்த வேலையை ஃபர்ஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படம் ரிலீஸ் டேட் ஃபிக்ஸே பண்ணல இன்னும். ஆனால் உங்களை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். So please do justice for that also. Smriti, lovely working to you and you been great. Thank you for being a part of this movie. Vetri, இவங்களோட பற்றியெல்லாம் பியூட்டிஃபுல்லாக மீரான் சொல்லிட்டாரு. டைரக்டருக்கு எம் ஸ்கொயர்னு பேர் வச்சிருக்கோம், மீரா மஹதி அப்படின்னு, ஏன்னா ஷார்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு. So thanks Vetri for being a part and you done lovely. எல்லா ஃப்ரேம்ஸும் கிறிஸ்பா, எங்கே கட் பண்ணணும், மிஸ்கின் சார் சொன்ன மாதிரி எங்கே கரெக்டாக கட் பண்ணணும் அப்படின்றது. ஆக்சுவலி மிஸ்கின் சார் கிட்ட சொல்லணும்னா, சைக்கோ படம் ஷூட்டிங்ல நான் ஒரு நாலஞ்சு வாட்டி ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். இந்த லென்ஸ் ஸ்டோரியெல்லாம் அங்கே நான் லைவ்ல பார்த்துருக்கேன். கேமராமேன் ஒன்று சொல்றாரு, அந்த லென்ஸ்ல இந்த லென்ஸ் போடு அப்படின்னு உட்காந்துட்டு. அண்ட் எடிட்டிங்ல I seen as editor. எடிட்டிங்ல கரெக்டாக எந்த ஃப்ரேம் எங்கே கட் பண்ணணும் அப்படியே போயிட்டு இருக்கோம், டப் கட் அப்படின்னு. அதெல்லாம் அப்போ புரியல. இப்போ வெற்றி பண்றப்போ I could understand what he was thinking then. Thank you sir for being a part of my journey. And I heard that you're being a music director in your upcoming movie. Congrats for that also, sir. Then that's all. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அட்லி அங்கே இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம், மீரான் இங்கே இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம். So we want all your support. Please do justice. எல்லார் வீட்டுக்கும் போய் சேர்த்து விட்ருங்க இந்த படத்தை. Will again ரிலீஸ்க்கு முன்னாடி அகைன் இன்னொரு ப்ரெஸ் ரிலீஸில் பார்ப்போம். நன்றி. ஆடியோ லான்ச்ல வித்யாசாகர் ஜாயின் பண்ணிப்பாரு. இன்னைக்கு அவரை பத்தி பேசல, அதுக்கு sorry sir, Vidyasagar sir. We'll have a big event for you sir.
Heroine
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தீங்கன்னா மிஷ்கின் சார் ஓட இந்த
டீசர்.
டீசர் பார்ப்பாரு. ஸோ
அதுக்கு முன்னாடி கொஸ்டின்ஸ். ஒரே நிமிஷம், கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கு, சொல்லுங்க.
எனி கொஸ்டின்? எங்க?
யாருக்கு?
இல்ல மிஸ்கின் சார். ஆமா.